அதாவது காலை உணவு வந்து மதிய உணவு திட்டத்தை நம்ம பார்க்கணும் ஐயா காமராஜர் அவர்கள் தொடங்கி வைத்து பிறகு டாக்டர் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து மக்களுக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் எடுத்து சென்று அனைத்து குழந்தைகளும் கூட படிப்பதற்கு மதிய உணவுக்காகவே போயிட்டு படித்தாங்க இந்த மதிய உணவு திட்டம் என்பது அனைத்து பகுதிகளிலும் கூட நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை எல்லா பக்கமும் நடந்து கொண்டிருக்கிறது இப்போது காலை உணவு கொடுக்குறாங்கன்றது அது சரியாக முறையாக குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய வேண்டுகோள் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து வந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் வந்து செப்டம்பர் ஏழாம் தேதி மாநாடு நடைபெறுது எப்படி தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான ஆணையம் தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் வெளிப்படையான செயல்பாடுகளாக இருந்து கொண்டிருக்கிறது இவங்க எதை எதிர்பார்க்குறாங்க அதாவது இறந்தவர்கள் கிட்டத்தட்ட அரு இறந்தவர்கள் அல்லது போலியான வாக்காளர்கள் அல்லது வாக்காளர்கள் வேறு பகுதிக்கு போனவங்க கிட்டத்தட்ட பீகாரில் மட்டுமே அறுபத்தஞ்சு லட்சம் பேர் கண்டறியப்பட்டாங்க அப்போ இறந்தவர்களுக்கு ஓட்டு வேணுமா அல்லது வேறு பகுதியில் இருக்கிறவர்களுக்கு வாக்கு வேணுமா அல்லது தேர்தல் ஆணையம் முறையாக செயல்படும் போது இவங்க தெலுங்கானாவில் ஜெயித்தாங்க கர்நாடகாவில் ஜெயித்தாங்க தமிழ்நாட்டில் ஜெயித்தாங்க கேரளாவில் ஜெயித்தாங்க அப்பெல்லாம் தேர்தல் ஆணையம் முறையாக வேலை செய்தார் நீங்கள் பொழுது தேர்தல் ஆணையத்தை மேலே பழிப்போம் தேர்தல் ஆணையம் ஒரு கான்ஸ்டியூஷனல் அமைப்பு ஒரு இண்டிவிஜுவல் அமைப்பு இண்டிபெண்டன்ட் அமைப்பு அதனுடைய செயல்பாடுகளில் இவர்கள் தலையிடக்கூடாது என்பது தான் என்னுடைய வேண்டுகோள்

அனைத்து சகோதரிகளுக்கும் குடும்ப சகோதரிகளுக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்குறோன்னு சொன்னார் அதுக்கு பிறகு பல கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து ஆயிரரூவா டாஸ்மாக் கடைகளை படிப்படையாக குடைப்போன்னு சொன்னார் ஆனால் இன்றைக்கி டாஸ்மாக் கடைகளை அதிகப்படுத்தி விட்டு வேறு விதத்தில் பார்கள் திறந்து விட்டுருக்கிறார் ஒவ்வொரு பகுதியிலையும் அதனால் திமுக வந்து சொல்வது ஒன்று செய்வது ஒன்று திமுக வந்து மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை திமுக எப்போவுமே மக்களுக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்கின்ற கட்சியாக திமுக இருந்து கொண்டு நன்றி அண்ணா அதிமுக ஆர் எஸ் இருக்குன்னு சொல்லி விஜய் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு அதே போல அதிமுக வாக்குகள் வந்து தன் பக்கம் வர்றதுக்கு மாற்றத்திற்காக சமூகத்துல நல்லது செய்க நீங்க நம்ம சென்னையில் சுனாமி வந்தப்போ அல்லது ஒவ்வொரு முறையும் வெள்ளம் வரும் பொழுது அங்கே முதல்கள பணியாளர்களாக நின்று கொரோனா நேரமாகட்டும் பணி செய்வது ஆர்எஸ்எஸ்னுடைய வாலண்டியர்ஸ் அப்படிப்பட்ட இயக்கத்தினுடைய கருத்துக்களை ஒருத்தர் கேட்பது என்பது மிகவும் வரவேற்கத்தக்கது தானே அதுதான் சொல்றேன் அது வரவேற்கத்தக்கது தானே அதுல வந்து ஆமா வரவேற்கத்தக்கது தானே இதுல என்ன இருக்கு போகுது ஏன்னா ஒரு சுதந்திரமான அமைப்பு நூறு ஆண்டுகளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு சேவைக்கான அமைப்பு அந்த அமைப்பு வந்து வழி என்ன தவறு இருக்கிறது நன்றி விஜய் என்ன சொல்றாரு விஜய் வந்து திருந்திக்கணும்ன்ற நல்றா விஜய் விஜய் வந்து ஆர்எஸ்எஸ் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் விஜய் வந்து ஆர்எஸ்எஸ் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் ஆர்எஸ்எஸ் வந்து நூறு ஆண்டுகள் ஒரு இயக்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி தொய தொடங்கி இருக்கின்ற இயக்கம் அந்த இயக்கம் நூறு ஆண்டுகள் கொண்டாடுவது எப்போ ரெண்டு படிப்படியா படிப்படியா முன்னேறி இன்றைக்கு அந்த இயக்கத்தினுடைய செயல்பாடுகள் பா ஆதிவாசிகள் அதாவது மலை மலைவாழ் மக்கள் மத்தியில பள்ளி சுகாதாரத்திற்கான வேலைகள் அதே போல பட்டியலின மக்களுக்கான வேலைகள் அதே போல ஒரு இயற்கை பேரிடர்கள் எங்கெங்க நடைபெறுவதோ அங்கெல்லாம் முதல் கள பணியாளர்களாக வேலை செய்வது ஆர்எஸ்எஸ் அதனால ஆர்எஸ்எஸ் கிட்ட இருந்து கத்துக்கிட்டு அப்புறம் விமர்சனம் செய்யுங்கள் என்பது அண்ணா நாங்க வந்து ஆர்எஸ்எஸ் பண்பு பத்தி சொன்ன நான் ஆர்எஸ்எஸ் பார்த்து நிறைய பேர் கத்துக்கணும் அதுல விஜயும் முதன்மையாக வெளியில் வந்து கத்துக்கணும் என்பதுதான் தான் நன்றி